இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இது நல்ல பெரிய ப்ளவுஸாக இருக்குது. இப்போ அதை அளவெடுத்து எப்படி இதை கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த ப்ளவுஸ் வந்து நான் தைச்சதில்லை, வெளியிலேருந்து புதுசாக ஒரு கஸ்டமர் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் அளவு எப்படி இருக்குது, நம்ம எப்படி எடுக்கிற அளவு அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து சுருக்கம் இல்லாமல் வந்து நீட்டாக வந்து மடித்து வச்சுருக்கேன் துணியை. இப்போ இதை வந்து நீ நான் கரெக்டாக வந்து நம்ம எப்பவும் கட் பண்ணுற மாதிரி ஜாயிண்ட் இருக்குது, இருந்தாலும் நம்ம ஆம்கோல் ஜாயிண்ட் போட்டுக்குவோம். அதனால் கையை வந்து குறுக்க போடாதீங்க, இந்த மாதிரியே போட்டுக்கிறோங்க. இது ஃபுல் வாயில் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அகலமும் நிறைய இருக்குது. சாதா ப்ளவுஸில் லைனிங்னா தான் அகலம் கம்மியாக வரும், இதில் அகலமும் ஜாஸ்தியாக தான் இருக்குது. துணி நிறைய கொடுத்துருக்காங்க, அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு எடுத்துருங்க. கை நல்லா அவங்க பட்டையாக போட்டிருக்காங்க மடிப்பு வந்து, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வந்து எடுத்துக்கிறோங்க. அவங்க எந்த அளவு கேட்டிருக்காங்களோ. இப்போ ஃபஸ்ட் டைம் அவங்களுக்கு தச்சு கொடுக்குறதுனால நல்லா நீட்டாக வந்து அளவு எடுத்து கரெக்டாக தச்சு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அடுத்த தடவை ப்ளவுஸ் நல்லா இருந்ததுன்னா அவங்க ப்ளவுஸ் கொண்டு வந்து நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. இப்போ கீழே வந்து இறக்கத்துக்கு வந்து நம்ம எடுத்துட்டோம். இப்போ மேல் வந்து எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஷோல்டர் அளவு இல்லாமல் கரெக்டாக பார்ப்போம். ஏழு இன்ச்சு இருக்குது. அப்போ ஏழரை இன்ச்சு வைக்கணும், அரை இன்ச்சு தையலுக்கு. கீழே தையலுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்தாச்சு. ஏழரை இன்ச்சு வைங்க கரெக்டாக. நிறைய நீங்கள் பிடிச்சி தைக்கிறவங்களா இருந்தால் ஒரு அரை இன்ச்சு தைக்கிறவங்களா இருந்தால் அரை இன்ச்சு, இல்லை கால் இன்ச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்றிக்கிறங்க. இப்போ இதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அந்த ஏழரை இன்ச்சு எடுத்த லென்த்துலேருந்து அகலம் வந்து கரெக்டாக எட்டரை இன்ச்சு இருக்குது. ஆம்கோல் அளவு உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து கணக்கு பண்ணிக்கிடுவோம். இப்போ நீங்கள் இந்த எட்டரை இன்ச்சு எடுத்ததுலேருந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சு வந்து ஆம்கோல் எடுத்துக்கிறோங்க. அதாவது ஆம்கோல் இறக்கம் எடுங்க. இவங்களுக்கு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். கரெக்டாக அந்த மாதிரி வந்து திருப்பிக்கிறங்க. துணி வந்து கரெக்டாக வந்து ஒட்டில் தான் தையல் போட்டிருக்காங்க. இதை வந்து நல்லா வந்து பிரிச்சுக்கிறோங்க. அப்படியே பிரிச்சுக்கிட்டு கரெக்டாக இப்படியே வச்சு பாருங்கள். இழுத்து கரெக்டாக வெளியில் வருது தையல் வந்து. அப்போ நமக்கு வந்து ஜாயின் போட்டு தான் ஆகணும். இப்போ அதை லைட்டாக வந்து இறக்கிட்டு இப்போ அவங்களோட ப்ளவுஸில் வந்து எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து பாருங்கள். சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக சுற்றளவு வந்து அந்த இதுக்கு மார்க் பண்ணிக்கிறோங்க. ரெண்டு தையலுக்கு தேவையான அளவு மாத்திரம்தான் இருக்குது. தைய ஆம்கோல் அளவு வந்து வெளியில் வந்துருச்சு. நம்ம அதை திருப்பி பார்த்தோம்னா கரெக்டாக மூன்றரை இன்ச்சு அவங்களுக்கும் இருக்குது அந்த அளவு. அந்த அளவு அப்படியே எடுத்துருக்கிற அளவு வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க.
இது அப்படியே ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சு இறக்கத்துக்கு அப்புறம் அப்படியே கொண்டு வந்து மைல்டாக வந்து கொண்டு வந்து இதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. இது வந்து கை குடையிறதுக்கானது. இப்போ ஆம்கோல் அளவு வந்து நான் வந்து கட் பண்ணிவிட்டு ஜாயிண்ட்டுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ சென்டரில் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. இப்போ இது வந்து கால் இன்ச்சு முதல்ல மடிச்சு அடிக்கிறதுக்கான அளவு. இது வந்து ஒரு ஒரு இன்ச்சு வந்து எவ்வளோ வந்து ப்ளவுஸில் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம வரைஞ்சிருக்கிறத வந்து கையை வந்து குடஞ்சிடலாம். கரெக்டாக அளவு வந்து திருப்பிக்கிறங்க, வெளியில் கொண்டு வந்துடாதீங்க. கரெக்டாக நம்ம எங்கே க மார்க் பண்ணியிருக்கோமோ அதில் கொண்டு வந்து அதை வந்து முடிச்சிருங்க அந்த அளவுக்கு. இப்போட கையோட அளவு வந்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து குடஞ்சது கரெக்டாக நமக்கு வந்து தெரியணும் இந்த அளவுக்கு வந்து. இப்போ கை குடஞ்சாச்சு. இப்போ இதுக்குள்ளே ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு வந்து நான் வந்து கிளாத் எடுத்து காமிக்கிறேன். இடுப்பு வெட்டிட்டு அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ ஒரு பக்கம் கை எடுத்திருக்கோம், அதை அப்படியே வந்து திருப்பிக்கிறோங்க. நம்ம நாலாக போட்டு கை எடுத்தோம். இப்போ வந்து ரெண்டாக வந்து பிரிச்சுக்கிறோங்க. இந்த பிரிண்ட் வந்து தண்ணியில் போட்டோன்னா போயிடும். கிராஸ் எவ்வளோ இருக்குன்னு நம்ம அயன் பண்ணும்போது கிராஸ் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணி அதை கட் பண்ணி விட்ருங்க. அதை வந்து ஏன்னா கிராஸோடு நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னு சொன்னால் தைக்கும்போது ஒரு ஃபினிஷிங்கே கிடைக்காது அந்த இடுப்பு சு சுற்றளவு தைக்கையில். இதுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு அளவு வந்து கீழே மடிச்சடிக்கிறதுக்கு எடுத்துக்கிறோங்க. எவ்வளோ திக்காக வேணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. உங்க நல்லா வயசானவங்களும் போக நல்ல பெரிய ப்ளவுஸ், அதனால இடுப்பு வந்து கொஞ்சம் திக்காக மடித்து மடிக்கிற மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ நான் மொத்தம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு வந்து எடுத்துருக்கிறேன். கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு ரெண்டே கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். ஒரு அரை இன்ச்சு இதில் போச்சுனாலும் ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு வந்து பட்டையாக இடுப்பு மடிக்கிறதுக்கு. அந்த பிரிண்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியலை. கரெக்டாக நல்லா அழுத்தி வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. ப்ளவுஸ் வந்து நல்ல பெரிய ப்ளவுஸாக இருந்ததுன்னா இறக்கத்தை வந்து இந்த பட்டையாக இருக்கிறது வந்து குறைச்சிடாதீங்க. இப்போ கீழே வந்து இறக்கம் எவ்வளோ இருக்குன்னு பா அது இறக்கம் வந்து எடுத்தாச்சு. இப்போ மேலே அளவு மாத்திரம் பார்த்துக்குருவோம். ப்ளவுஸில் மேலே தையலோடு சேர்த்து வந்து பார்த்துக்குறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக பதினஞ்சில் இருக்குது. அப்போ ப்ளவுஸோட அளவு வந்து பதினஞ்சு, அரை இன்ச்சு தையலுக்குள்ளது. அப்போ நீங்கள் அதை வந்து அதை சேர்த்து எடுத்துக்கணும். கீழே வந்து ஆல்ரெடி எடுத்துட்டோம், அதனால நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. பதினஞ்சில் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ப்ளவுஸோட அளவு வந்து கரெக்டாக பதினஞ்சில் வந்து எடுத்துக்கிறோங்க.
இப்போ இவங்களுக்கு கழுத்து அகலம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ரெண்டரை இன்ச்சு இருக்கா அப்படிங்கிறது வந்து கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு அகலம் கழுத்து வந்து இருக்குது. நம்ம தைக்கிறத வந்து மாற்ற வேணாம், எப்போவும் குறுகலாக போட்டாலும் ஒரு லெவலுக்கு நம்ம வந்து சரி பண்ணி தான் கொடுக்கணும். கழுத்து வந்து கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ ஷோல்டர் வந்து பார்த்துக்கிறோங்க. உடம்பு நல்ல பெரிய ப்ளவுஸ் அப்படிங்கிற ஷோல்டர் வந்து அப்படியே குறுகலாக தைச்சிருக்காங்க. மூணு இன்ச்சு இருக்குது ஷோல்டர் வந்து. அப்போ அந்த மூன்றரை இன்ச்சியாக எடுத்துக்கிறோங்க. வந்து மூன்றரை வந்து இருக்குது அப்படின்னா ப்ளவுஸோட அளவில் வந்து ஷோல்டர் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு மூணு இருக்குது. அப்போ மூன்றரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. நமக்கு தையல் போக மூணு இன்ச்சு வரணும். அந்த பக்கம் கால் இன்ச்சு, இந்த பக்கம் கால் இன்ச்சு தையலுக்கு போக நமக்கு வந்து மூணு இன்ச்சு வந்து கிடைக்கும். அதை வந்து இது பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து மடிச்சுக்கிறோங்க நல்லா. ப்ளவுஸ் வந்து ஒரு பக்கம் டாட்லாம் கிடையாது, அதை கணக்கு பண்ணி தான் நம்ம துணி எடுக்கணும். அவங்க இழுத்து போட்டிருக்காங்க, அந்த டாட்லாம் பிரிஞ்சு போச்சு. இப்போ இதை வந்து கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ இது வந்து ரெடி அளவு, அதாவது சுற்றளவு. இது வந்து ப்ளவுஸோட அளவு. இது வந்து ஒரு முக்கால் இன்ச்சுக்கு வந்து சேர்த்து வைங்க. ஏன்னா ஒரு டாட் தான் இருக்குது, ஒரு டாட் கிடையாது. அரை இன்ச்சு சேர்த்து வைப்போம், ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்து வச்சுருங்க. இப்போ பின்பாகத்தை வந்து அப்படியே திருப்பிக்கிறங்க. லாஸ்ட் தையல் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து பிரிச்சுக்கிறங்க. ப்ளவுஸோட ரெடி அளவு எடுத்தோமே அந்த அளவுலேருந்து ஆம்கோல் உயரம் வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஆம்கோல் உயரம் வந்து. ஏன்னா தையலும் மேலே தான் பார்த்துருக்கு, அதனால அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. ரொம்ப உயரம் இருந்ததுன்னு சொன்னால் நம்ம வந்து நம்மளோட அளவுக்கு வந்து குறைச்சிக்கலாம். இப்போ எடுத்திருக்க அளவுலேருந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து இது பண்ணியிருக்காங்க, அந்த அளவுக்கு நமக்கு வேணாம். நமக்கு வந்து ஏழு இன்ச்சு தான் தேவையே. ஓரளவுக்கு ரொம்ப மோசமாக அந்த ப்ளவுஸோட அளவு வந்துருக்கு, அந்த அளவுக்கு தேவையில்லை. நமக்கு ஏழு இன்ச்சு ஆறரை ஆறே முக்கால் இருந்தாலே போதும். இதை வந்து அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க. அதான் ப்ளவுஸ் வந்து அவங்க இதில் சரியில்லை, எனக்கு அதை கரெக்டாக தச்சு கொடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ இந்த அளவுக்கு எடுத்தோம்னா ரொம்ப வந்து இறங்கிரும், அந்த அளவுக்கு வந்து எடுக்கக்கூடாது. இப்போ நான் வந்து ஏழு இன்ச்சு எடுத்திருக்கேன் இந்த இறக்கம் வந்து. இப்போ கரெக்டாக ஷோல்டரு கரெக்டாக தையலோடு சேர்த்து அரை அரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கழுத்து உயரம் வந்து பார்த்துடலாம். கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. நம்ம எங்கே மடிச்சடிக்க அளவு எடுத்திருக்கோமோ அதுலேருந்து வந்து கழுத்து உயரம் வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ அந்த கழுத்து உயரம் எடுத்தோமே அந்த ரெண்டரை இன்ச்சு அகலம் எடுத்ததுலேருந்து லென்த் வந்து பார்த்துக்கிறோங்க. எட்டரை இன்ச்சு வந்து கழுத்து இருக்குது, அவங்களுக்கு எட்டு இன்ச்சு வச்சா போதும். அரை இன்ச்சு அரை இன்ச்சு வந்து வச்சு திருப்பும்போது கரெக்டாக இருக்கும். நம்மளோட அளவுக்கு மாற்றிடணும். ப்ளவுஸ் கரெக்டாக இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ப்ளவுஸ் வந்து நம்மளோட அளவுக்கு வந்து மாற்றிடணும்.
இப்போ இதுலேருந்து ஆம்கோல் அப்படியே வரைஞ்சிக்கிறோங்க. இதை வந்து ரெண்டு இன்ச்சு உயரம், இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு உயரம், இது வந்து ஒரு இன்ச்சு அகலத்துக்கு வந்து அப்படியே மார்க் பண்ணி இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஆம்கோல் அளவு வந்து பார்த்துக்குறோம். கைக்கு வந்து எவ்வளோ ஜாயின் போடணும் அப்படிங்கிறது இந்த தையல்லேருந்து இதை வந்து இப்படியே கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. நல்லா இழுத்து இங்கே தான் இருக்குது, கடைசியில் தான் அதுலேயும் தையல் இருந்தது, இவ்வளோ தான் இருக்குது. இப்போ இதுக்கும் ஜாயின் போடணும். அதாவது இடுப்பு பகுதிக்கு வந்து இவ்வளவு தான் கையோட அளவு இருக்குது. இடுப்பு பகுதி நம்ம சேர்த்து எடுத்திருக்கோம். இப்போ கைக்கு மாத்திரம் வந்து அளவு எடுக்கணும். ஆம்கோல் அளவே அவங்களுக்கு வந்து இவ்வளோ வருது. இப்போ அதுக்குள்ளே கை உள்ள ஜாயிண்ட் மாத்திரம் எடுத்துக்கிடுவோம். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எந்த அளவுக்கு வந்து கழுத்து இது பண்ணியிருக்கோமோ கழுத்தை ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் அகட்டி அதை வெட்டிடுங்க. ஆனால் நம்ம ரெண்டரை தான் கழுத்தை எடுத்திருக்கோம், ரொம்ப அகண்டெல்லாம் வராது. இப்போ இந்த இடத்துக்கு வந்து ஆம்கோலுக்கு வந்து எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அதே மாதிரி இங்கே ஒரு கால் இன்ச்சு மடிச்சடிக்கிறதுக்கு எடுத்துருக்கோமே அதுக்கும், அது இல்லாமல் இடுப்பு சுற்றி அடிக்க, அதாவது மடிச்சடிக்கிறதுக்கு அளவுக்கு வந்து அங்கே ஒரு கட் பண்ணிடுங்க. இப்போ வந்து இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ கிராஸ் போட்டு முன்பாகம் அவங்களுக்கு எவ்வளோ இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி கிராஸ் வந்து போட்டுக்கிறோங்க. நல்லா இழுத்து பார்த்துக்குங்க கிராஸ் வருதா அப்படின்னு. துணி வந்து தாராளமாக எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால நமக்கு வந்து ஜாயிண்ட் வந்து ஆம்கோல் மாத்திரம்தான் வரும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதை அப்படியே இது இல்லாமல் எடுத்துக்கிறோங்க, சுருக்கம் இல்லாமல் நீட்டாக. இப்போ முன்கழுத்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அஞ்சரை தான் அவங்களுக்கு இருக்குது. அதை அப்படியே வச்சுருங்க. ஏன்னா அவங்க வெயிட்டாக இருக்கிறவங்க அப்படிங்கிறதுனால முன்னாடி வந்து இறங்கும். ஏன்னா ஃபுல் வாயில் வந்து அஞ்சரை இருந்து நம்ம ஆறு வச்சோம்னா லூஸ் வந்துடும்னு சொல்லுவாங்க. அதனால் அஞ்சரை இருக்கிறது அப்படியே வச்சிடலாம். நம்ம தைக்கிறதுல தான் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோங்க. நான் ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். குண்டாக இருக்காங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப கழுத்து வந்து நீங்கள் முன்கழுத்து ஏற்றி வச்சிங்கன்னு சொன்னால் அடைச்ச மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் போடுற ஃபீலே இருக்க ஒரு மாதிரி இருக்கும். எப்படா ப்ளவுஸ் வந்து கலட்டும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு முன்கழுத்து வந்து இறக்கிக்கிறங்க. இப்போ வந்து இதை எடுத்துருவோம். இப்போ நம்ம வரைஞ்சிருக்க ஆறு இன்ச்சுக்கு வந்து அப்படியே ரவுண்டு போட்டுக்கலாம். இப்போ அவங்களுக்கு வந்து பட்டி நல்லா பெரிய பட்டியாக போட்டிருக்காங்க. முன்பாகம் எவ்வளோ இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருவோம். கரெக்டாக தையல்லேருந்து இங்கே வச்சு பாருங்க, நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இது வந்து அளவு, இது வந்து தையலுக்குள்ள அளவு, எவ்வளோ இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம்.
கரெக்டாக பதினஞ்சு இருக்குது. அப்படியே பதினஞ்சு வச்சுருங்க. நல்ல வெயிட்டானவங்க அப்படிங்கிறதுனால அதில் வந்து ஏற்ற வேணாம். ஏற்றிட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கப் சைஸ் வந்து பாதியில் நிற்கும். அது ஒரு மாதிரி இருக்கும் போடுறதுக்கு, அவங்களுக்கு போடுறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் போட. அதனால் இருக்கிறத அப்படியே வச்சுருங்க. அவங்க ஏற்றி கொடுங்கன்னு சொல்லியிருந்தால் நம்ம ஏற்றிருக்கலாம். அதெல்லாம் வந்து அவங்க எனக்கு அளவு கரெக்டாக இருக்குது அப்படின்னா அப்படியே வச்சுருங்க. இப்போ இது வந்து ரெண்டு இன்ச்சு எடுப்போம். ஒரு ரெண்டே கால் இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. மேலே முன்னாடி வந்து இங்கே வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. கொஞ்சம் இறக்கமாக இருக்கிறதுனால இது வந்து நாலு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இந்த இறக்கத்துலேருந்து நாலு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம இந்த எடுத்துருக்க ரெண்டே கால்லேருந்து நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. கீழ் வர நம்ம டாட் பாயிண்ட் வந்து அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறது கொஞ்சம் கீழே இறங்கிக்கிறோங்க. இந்த வரைஞ்சிருக்கிறதுலேருந்து அப்படியே கரெக்டாக பட்டி பக்கத்துக்கு இதை எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து இப்போ நமக்கு வந்து பட்டி வரும். இவ்வளவுக்கு வந்து பட்டி நம்ம வந்து அளவு எடுத்து போடணும். இப்போ அதை லைட்டாக அப்படியே குடஞ்சி வெட்டுறதுக்கு உள்ளே வந்து லைட்டாக வளைச்சி மார்க் பண்ணிடுங்க. இப்போ அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. பட்டிக்கு எவ்வளோ இருக்குது, பட்டி அளவு எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். இந்த பக்கத்தில் அளவு வந்து இதை வந்து அப்படியே இந்த அளவு வந்து அரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. மேலே வந்து தையலுக்குள்ளே அரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அப்போ நம்ம எடுத்துருக்க அளவு கரெக்டாக வருதா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருங்க. அதே மாதிரி கீழே வந்து இதுலேயும் அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருங்க. நம்ம எடுத்துருக்கிற அளவு வந்து கரெக்டாக வருதா அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கிறோங்க. எவ்வளோ கரெக்டாக வருது அப்படின்னு. இந்த அளவு ரெண்டும் கரெக்டாக வந்துருச்சுன்னா நமக்கு தைக்கும்போது எந்த பிரச்சனையுமே வராது. அப்படியே கட் பண்ணிடலாம். அளவு ப்ளவுஸ் ஒழுங்காக இல்லைன்னா நம்ம அந்த அளவை கரெக்டாக கரெக்ஷன் பண்ணி கட் பண்ணி தைச்சி கொடுக்கணும். இப்போ முன்பாகமும் வந்து கட் பண்ணியாச்சு. இந்த ஆம்கோல் வெட்டினதை அந்த பீஸ் வந்து தூக்கி போட்டுறாதீங்க, அதுதான் நம்ம கை ஜாயிண்ட்டு. இப்போ இதை அப்படியே மடித்து பாருங்கள் கரெக்டாக வருதா அப்படின்னு. வந்ததுன்னா அதை அப்படியே அளவுக்கு வந்து வச்சுக்கிறோங்க. அப் அண்ட் டவுன் இல்லாமல் வருதான்னு பார்த்துக்கிறோங்க. ரொம்ப ஷார்ப்பாக இருந்ததுன்னா அது வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். அந்த அளவு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. இந்த அளவு பார்க்கணும். கரை அளவு கரெக்டாக இருந்ததுன்னா அதை அப்படியே விட்டுருங்க. இதுக்கு தான் இப்போ நம்ம வந்து பட்டி வந்து கட் பண்ணணும். இப்போ இந்த சைடு வெட்டின பீஸை உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன் எவ்வளோ அளவு கரெக்டாக வந்திருக்குன்னு.
இப்போ முதுகு பகுதியை வந்து போட்டுக்கிறோங்க. நான் இப்போ கையளவு உங்களுக்கு எப்படி ஆம்கோல் ஜாயிண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து இந்த அளவோடு தான் கை வந்து இருந்தது. நம்ம எடுத்துருக்கிற அளவு வந்து மேலேருந்து நம்ம வளைச்சி வைக்கும்போது இந்த அளவுக்கு இருந்தது. இப்போ இதில் வந்து இந்த ரெண்டு பிட்டாக இருக்குது, அதை வந்து நாலாக மடிச்சுக்கிறோங்க. நாலாக மடிச்சுக்கிட்டு தரப்பகுதி இது வந்து இதை வந்து ஊட வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு வந்து சுற்றளவு இங்கே இந்த இடம்லாம் தையலுக்கு வந்து ரெண்டு தையல் மூணு தையலுக்கு வந்து இருக்குது. இப்போ இங்கே இருக்கிற தையலுக்கு தான் நமக்கு கிடையாது. அப்படிங்கும்போது இந்த இடம் வந்து இதில் வந்து வச்சு தைச்சிட்டு இந்த துணி சேர்த்து வெட்டியிருக்கோம். கைக்கு வந்து துணி இல்லை. இப்போ ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து இந்த கரையை வந்து நேரு பிட்டாக வந்து போடணும். இப்போ எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை கட் பண்ணிவிட்டு இப்போ அரை இன்ச்சு வச்சு தைச்சுன்னு சொன்னால் இப்போ இதில் போடும்போது ஏன்னா லைட்டாக கிராஸாக தான் வரும், இங்கே வரும் தையல் நமக்கு வந்து. நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ இங்கே இருக்கிற தையல் தான் வந்து, ஏன்னா வந்து லைட்டாக வந்து ஆம்கோல் வந்து நமக்கு வந்து கிராஸ் தான் வரும் தச்சு கொண்டு வரும்போது. அதே மாதிரி இந்த பக்கம் இப்போ ரெண்டு தையல் வேணும்னா அதுக்குள்ளே அளவு இது வந்து இப்போ இதை வந்து நாலு இப்போ நாலு பிட்டு வச்சு வச்சுருக்கேன். நாலையும் வந்து ரெண்டு கைக்கும் போட்டோம்னா அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ இதுக்குள்ளே பட்டியை வந்து நம்ம அளவு எடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்கோல் வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து இதுக்கு எடுத்திருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி ஆம்கோல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து அளவும் மாறாது, கரெக்டாக இருக்கும். இப்போ அதுக்குள்ளே முன்பாகம் இந்த இந்த பிட்டை மாத்திரம் என்றைக்குமே தொலைச்சிடாதீங்க, கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறோங்க. பட்டி வந்து தச்சு முடிச்சுட்டு இந்த அளவுக்கு வந்து இப்போ இதை போடுங்க. இடுப்பு மடித்து அடிச்சுட்டு இதுக்கப்புறம் எவ்வளோ தேவையோ இந்த அரை இன்ச்சு தையல் போக கீழே அரை இன்ச்சு அந்த அளவுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து பட்டி எடுத்துக்கிறோங்க. நான் எப்படி பட்டி அளவு எடுத்து போடுறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப ஈஸியாக பெரிய ப்ளவுஸு, அதாவது ஆம்கோல் ஜாயிண்ட் உள்ள ப்ளவுஸ் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து சொல்லி தந்திருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.